ஹாய் வீவர்ஸ், மகாநதி சீரியலின் சூப்பரான அப்டேட்டுங்க. விஜயும் வந்து குமரனும் சூப்பராக வந்து ரெண்டு பேருமே வந்து அவ்வளோ காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறது பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து காவேரிக்கு வந்து இனி என்ன நடக்க போகுது, காவேரி வந்து எவ்வளோலாம் வந்து கவலைப்பட போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா. அது மட்டும் இல்லாமல் காவேரியும் விஜயும் வந்து பிரிய போகிறாங்களா, நடப்பதோ என்ன என்பதை முழுமையாக பார்க்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து பசுபதியிலேருந்து பத்திரத்தை எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துறாரு. வாங்கி கொடுக்கும்போது குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் கங்கா மட்டுமே வந்து இன்னும் அவனால நமக்கு வந்து என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லி அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கங்கா வந்து விஜய் கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இந்த பத்திரத்தை வாங்கி கொடுத்துறீங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் வந்து பசுபதினால நம்மளுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது, இந்த குடும்பத்துக்கு வந்து அடுத்தடுத்து என்ன பிரச்சனை வரப்போதோ தெரியலன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து விஜயை வந்து கங்காவுக்கு வந்து ஓரளவுக்கு பிடிக்கலன்னு சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து எல்லாமே வந்து காவேரிக்கே வந்து தாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நானும் கன்சீவாக தானே இருக்கேன், ஆனால் வந்து காவேரியவே எல்லாமே வந்து பாருங்கன்னு சொல்லி ரொம்பவே வந்து அந்த ஈகோ வந்துருச்சுன்னு சொல்லி சொல்லலாம். அந்த ஈகோ வந்துட்டாவே வந்து ஓரளவுக்கு வந்து டென்ஷன் வந்து அதிகமாயிருச்சு கங்காவுக்கு. அது மட்டும் இல்லாமல் விஜய் கிட்ட பட்டு பட்டுன்னு பேசுவாங்க. இது மாதிரி வந்து நீங்கள் பத்திரத்தை வாங்கி கொடுத்தீங்க, இன்னும் வந்து நாங்கள் தான் கஷ்டப்பட போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து விஜய் சொல்லுவார், இனிமேல் வந்து அதான் நான் இருக்கல, இங்கே நான் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு கஷ்டப்படுறீங்க, எல்லாமே வந்து நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து குமரன் அதை பார்த்துட்டு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ரெண்டு பேர் வந்து குமரன் வந்து விஜய்க்கு வந்து ஊட்டிருப்பாங்க. இதை பார்த்து வந்து காவேரி ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. பாட்டி ஒரு பக்கம் என் கண்ணே பட்டுரும் போல, உங்களை பார்க்கும்போது வந்து என் கண்ணே பட்டுரும் போல இருக்குது, அவ்வளோ சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை பார்த்து வந்து கங்கா இருந்துக்கிட்டு அப்படியே ரொம்பவே கோவமாவாங்க. ரெண்டு இவன் எதுக்கு இவ்வளோ, இவன் எதுக்கு இவனுக்கு போய் ஊட்டி விடுறாங்க, கொஞ்சம் கூட அறிவே இல்லை அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து குமரன் வந்து கேரக்டர் வந்து சூப்பர் கேரக்டராக வந்து காட்டியிருக்காங்க. அப்போ வந்து விஜய் கிட்ட சொல்லுவாங்க, நாங்கள் ரெண்டு பேருமே எப்பயுமே இப்படி ஒன்றா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நினச்ச காவேரி வந்து ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாட்டி வந்து விஜயோட பாட்டி வந்து விஜய் வந்து வீட்டை விட்டு தாண்டிட்டாலுமே வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. பாட்டிக்கும் தாத்தாவுக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. அதாவது வந்து காவேரி கன்சீவாக இருக்கா, இதனால தான் வந்து விஜய் வந்து எங்களையெல்லாம் விட்டுட்டு வர மாதிரி சூழ்நிலை ஆச்சுன்னு சொல்லி எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் வந்து நேராக வந்து சாரதாம்மா வீட்டுக்கு போகிறாங்க. சாரதாம்மா வீட்டுக்கு போகும்போது விஜய் வந்து அங்கே இருக்காரு. விஜயை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பாட்டி அழுகுறாங்க. ஏ விஜய், நீ இப்படிலாம் வந்து கஷ்டப்படணும்னு தலையெழுத்தா, வா விஜய் போயிடலாம் அப்படின்னு. இல்லை பாட்டி நான் வரலாம், நான் இங்கே தான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து சாரதாம்மா எல்லாமே வந்து சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி என்னதான் இருந்தாலும் இது எங்களோட வாரிசு, எங்களோட வாரிசுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு முழுமையாக வந்து சந்தோஷப்படுத்தணும், அது மாதிரி வந்து அது மாதிரி வளகாப்பு வச்சுக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து கங்கா கிட்ட வந்து சொல்லுவாங்க, சாரதாம்மா வந்து இது மாதிரி வந்து அவங்க வீட்டிலேருந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து அப்போனா ரெண்டு பேர்த்துக்கு ஒன்றா தான் வளகாப்பு வைக்க போகிறாங்கன்னு கேட்குறாங்க. ஆமாம் கங்கா, ஏன் ரெண்டு பேர்த்துக்கு ஒன்றா வச்சா என்னன்னு கேட்கும்போது, இல்லை ரெண்டு பேர்த்துக்கு ஒன்றாலாம் வைக்க வேண்டாம், அவளுக்கு தான் எல்லாமே பண்ணியிருக்கீங்க வச்சுருக்கீங்க, ஆனால் எனக்கு எதுவுமே வந்து பண்ணலை, தனியாக வைக்கிற மாதிரி தான் எனக்கு வளகாப்பு வைங்க, நான் ரெண்டு பேர்த்துக்கு ஒன்றா வைக்கிற மாதிரி தான் எனக்கு வளகாப்பே வைக்க வேண்டாம், இனிமேல் எனக்கு வளகாப்பே வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. இதை கேட்ட குமரன் வந்து கன்னத்தில் ஓங்கி அரைஞ்சிடறாரு. இதை பார்த்தா கங்கா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்படின்னு பார்த்து காவேரி இருந்துட்டு என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, இந்த வளகாப்பு நடக்குமா நடக்காதான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.